கிராமத்து சமையல் நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா cauliflower rice எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு, எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு போட்டுக்கோங்க அரை டீஸ்பூன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்குறீங்கன்னா ஒரு கப் அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் ஒரு பெரிய பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வர வதக்கிக்கிட்டே இருக்கலாம். 4 பூண்டு ஒரு துண்டு அளவு இஞ்சி போட்டுக்கோங்க. ரொம்ப இஞ்சி பூண்டு சேர்க்காதீங்க, ஒரு ஸ்மெல் வந்துடும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கிட்டே இருக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் ஆச்சு வதக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. 2 சின்ன சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். 2 சின்ன சைஸ் தக்காளி எடுத்து சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்காக நான் மூடி போட்டு மூடி வச்சுருக்கேன். இப்போ தக்காளி வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா மூடி போட்டு வேக வச்சோன்னே தக்காளி வதங்கினா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் வதங்காமல் இருக்காமல் வதக்கிடுங்க. நல்லா வதக்கிட்டு தான் நம்ம காலிஃப்ளவர் சேர்க்கணும். வதங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் காலிஃப்ளவர் சேர்க்கக்கூடாது. நான் வந்து 100 கிராம் அளவு காலிஃப்ளவர் எடுத்திருப்பேன். நீங்கள் வந்து ஒரு சின்ன காலிஃப்ளவர் எடுத்து நல்லா வேக வச்சு சுடு தண்ணியில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் துண்டு துண்டாக கட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மிக்சியில் போட்டு பல்ஸ் முள்ள அரைச்சிக்கோங்க. எதுனாலும் ஓகே, பல்ஸ் முள்ள அரைச்சிக்கிட்டாலும் சரி, இல்லை துண்டு துண்டாக கட் பண்ணாலும் சரி, நல்லா வேக வச்சுடுங்க. சுடு தண்ணியில் நல்லா வேக வச்சுட்டு நமக்கு வந்து கிண்டிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன் பாருங்கள். இது சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க.
மசாலா வந்து நல்லா அடி பிடிச்சிடக்கூடாது. அடி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்குங்க. கேஸை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வதக்குங்க. நல்லா வந்து ஓரளவு வதக்குனதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன்னா இது வந்து உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சாதம் சேர்த்துக்கலாம். எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அவ்வளோ இதுக்கு. நான் வந்து 2.5 கப்பு சேர்த்துருக்கேன் சாதம். முன்னாடி 2 கப்பு சேர்த்தேன், இப்போ அரை கப்பு, 2.5 கப்பு சேர்த்துருக்கேன். இது தாராளமாக ஒரு பேர் சாப்பிட்லாம், 1.5 பேர் ஒரு பேர் சாப்பிட்லாம். உங்கள் விருப்பத்தை பொறுத்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சாதம் சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுருங்க. சாதத்தை நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும், அப்போ தான் நல்லா வரும். இல்லைன்னா கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா ஒழுங்காக வராது. இப்போ சாதம் நல்லா சேர்த்து அடி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டே இருங்க. அவ்வளோதாங்க நம்மளோட சுவையான cauliflower சாதம் ரெடி. இதை வந்து குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸு கட்டி விட்டிங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளும் ஆஃபீஸ்க்கு போகும்போது எடுத்துகிட்டு போகலாம். இது மாதிரி இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கங்க. உங்களோட ஆதரவு தான் என்னோடய மிகப்பெரிய வெற்றி. நம்மளோட கிராமத்து சமையல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.